Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சிவராத்திரி அன்றைக்கி எடுத்த வீடியோ தாங்க. சண்டே ஓட வீடியோ தாங்க இது. சிவராத்திரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமான பூஜை செய்யலைங்க. எங்கள் வீட்டில் என்ன இருக்கோ, என்னால் என்ன முடியுமோ அதை வச்சு தாங்க சிம்பிளாக செஞ்சுருக்கேன். அதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சண்டே காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இடியாப்பமும் மீல் மேக்கர் குருமாவும் தாங்க செஞ்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்ததுனால தொக்கா மாட்டிக்கிட்டாருங்க. இந்த இடியாப்பம் புளிகிற வேலை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுட்டு அதில் நம்ம எவ் எந்த சைஸுக்கு வேணும் அதை வந்து புழிஞ்சிட்டு நம்ம அப்படியே இட்லி தட்டில் போட்டுடுறாங்க. இது டைரெக்டாக இட்லி தட்டில் புளியறதை விட இது ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால் இப்படி ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ஒவ்வொரு பேட்சாக வேக வேக நம்ம வந்து ஹாட் பாக்ஸில் எடுத்து போட்டுட்டேங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. இது வந்து ரேஷன் பச்சரிசியில் அரைச்சது தாங்க. முழுசுமே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசி போடலைங்க, புழுங்கல் அரிசியும் போட்டிருக்கேன் நான். ரேஷன் புழுங்கல் அரிசி பாதி, ரேஷன் பச்சரிசி பாதி, ரெண்டையுமே வந்து சேர்த்து அரைச்சது தான். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட கையோடவே வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. புதினா ரைஸ் தாங்க இன்றைக்கி லஞ்சு. ரொம்ப சிம்பிளானது தான். வீடு க்ளீன் பண்ணுறது, மாப் பண்ணுற வேலையெல்லாம் இருக்கிறதுனால சிம்பிளாக வந்து புதினா ரைஸ் செஞ்சாச்சுங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தாங்க. பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு புதினா, பச்சை மிளகாய் இது எல்லாமே அரைச்சி விட்டுருக்கேங்க. ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து அரிசியை போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக புதினா ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீ ப்ரிப்ரேஷன் மாதிரி தாங்க. நம்ம இந்த மாதிரி தக்காளி சாதம், வெரைட்டி ரைஸ் இதெல்லாம் செய்யும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா தாளித்து விட்டு தண்ணியெல்லாம் அளவெடுத்து ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நம்ம ஊற வச்சுருந்த ரைஸை போட்டு ஒரு எட்டு விசில் வச்சு இறக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. கையோடு வந்து பார்த்திங்கன்னா பாத்திரமும் தேய்ச்சிடலாம். நம்ம எவ்வளோ தான் சிம்பிளாக செஞ்சாலுமே பாத்திரங்கள் வந்து சேர்ந்துட்டே தான் இருக்கும். எப்படி சிங்கில் பாத்திரம் வருது வருதுன்னு கேட்குறாங்க. ஒரு டீ போட்டாலே ஒரு நாலு பாத்திரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேர்ந்துருதுங்க. சமைக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். நம்ம வந்து எ எவ்வளோ தான் கான்சியஸாக பாத்திரத்தை தேய்ச்சி தேய்ச்சி நம்ம வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா கடைசி நிமிஷத்தில் வேலையெல்லாம் முடிக்கும்போது சிங்க் ஃபில் ஆகிடும். ஃப்யூச்சர்லெல்லாம் வீடு கட்டும்போது கண்டிப்பாக இந்த டிஷ்வாஷருக்குன்னு ஒரு யூனிட் வச்சிடணுங்க. ஏன்னா இந்த மாதிரி பாத்திரம் தேய்ச்சே வாழ்க்கையில் பாதி நாள் போயிடும். இப்போ கையோட பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ கிச்சன் கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த வேலையும் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் வீட்டை பெருக்கி நம்ம துடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா வீடு க்ளீனாக இருக்குங்க. இதுக்கப்புறம் டஸ்ட்டெல்லாம் எதுவும் வராது.
எப்போவுமே வந்து நான் வீடு துடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னாங்க, ஃபஸ்ட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனை மேடை அது எல்லாமே பாத்திரம் இது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பெருக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் மற்ற ரூமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக ஈஸியாக கூட்டிகிட்டு வந்துடலாங்க. ஏன்னா கிச்சன் தான் வந்து நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த சமையல் வேலைகள்லாம் முடிச்சுட்டு அடுப்பை தொடச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, கிச்சனில் பாதி வேலை வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். பார்க்குறக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். ஈவினிங் வந்து பிரசாதம் செய்கிறதுனால இந்த பர்னர் இது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி தான் போட்டிருக்கேன் நான். கிச்சன் மேடை க்ளீன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒட்டியிருக்கிற அந்த டைல்ஸையுமே வந்து நல்லா ஈர துணி வச்சு தொடச்சி விட்டுருணுங்க. அப்போ தான் அந்த மசாலா அதெல்லாம் சிந்திருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது தான் நமக்கு டைல்ஸ் வந்து நீட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம் போட்டிருந்த மெஷினில் போட்டிருந்த அந்த பெட் ஸ்ப்ரெட்டு பெட்ஷீட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து ஸ்டாப் ஆகிடுச்சுங்க. அதையும் காய வச்சிடலாம். இதுக்கப்புறம் தான் நமக்கு மெயின் வேலையை ஆரம்பிக்குதுங்க. இதுக்கப்புறம் தான் வீடை பெருக்கி நம்ம துடைக்கிற வேலையெல்லாம் இருக்கும். நான் பொதுவாக எல்லோரும் பார்த்த வரைக்கும் டக்கு டக்குன்னு வீட்டை கூட்டிகிட்டு வீட்டை தொடச்சிருவாங்க. என்னால் அப்படி கண்டிப்பாக செய்யவே முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தாங்க என்னால் செய்ய முடியும். ஃபஸ்ட்டு வந்து சமைச்சு முடிச்சிடணும், அதுக்கப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ணி பாத்திரத்தை தேய்ச்சிடணும், கிச்சன் மேடையெல்லாம் க்ளீனாக இருக்கணும், அதுக்கப்புறம் மெஷினில் போட்டதையெல்லாம் காய போடணுங்க, அதுக்கப்புறம் வீடை கூட்டி கடைசியாக வீடு துடைக்கிற வேலையை வச்சுக்குவேங்க. இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணும்போது தாங்க வீடு வந்து அது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. இது எல்லாம் செய்யாமல் டக்குன்னு நம்ம வீடை டக்கு டக்குன்னு கூட்டிகிட்டு பெருக்கி துடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்தளவுக்கு துடைச்ச மாதிரியே ஒரு எஃபெக்ட் தராது. வீடு பார்த்திங்க அப்படின்னா தொடச்சி விட்டாச்சுங்க. ரைஸுமே வந்து பார்த்திங்கன்னா வச்சு விட்டுட்டேங்க. சாப்பிட்ற டைமுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து வச்சு விட்டாச்சுங்க. வீடு ஃபுல்லாக துடைக்கிறது வந்து வீடியோ எடுக்க முடியலங்க. லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வீடு தொடச்ச வந்து டயர்டு இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு ஈவினிங் வந்து நம்ம சரி பிரசாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. அடுப்பெல்லாம் வந்து செட் பண்ணதுக்கப்புறமேட்டு நம்ம பிரசாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான பிரசாதம் தாங்க. சிவப்பு அவல் வச்சு ஒரு லட்டு செய்ய போகிறேங்க. அது கூடயே சுண்டல் செய்ய போகிறேன். இது ரெண்டு மட்டும்தான். மூணு கப் அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்துக்கிறேங்க. நல்லா வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், இதுதாங்க இந்த லட்டு செய்யறதுக்கு.
இதில் தேங்காய் கூட வறுத்துட்டு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி தேங்காயில் எதுவுமே சேர்க்கலைங்க. சிவப்பவல், வேர்க்கடலை, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் இதை வச்சு தாங்க சூப்பரான லட்டு செஞ்சேன். நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சுண்டலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எதுவுமே சேர்க்கல, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் வந்து ஈக்குவல் அமௌண்ட்டு போட்டிருந்தேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுட்டேங்க. தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், அதாவது கடுகு, கடலப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், அதை நல்லா வதக்கி விட்டுட்டு வேக வச்சுருந்த சுண்டலை சேர்த்துட்டேன். தேவையான அளவு உப்பு முதலே போட்டதுனால உப்பு சேர்க்கவே இல்லை நான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவப்பவல் லட்டு வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ஆல்ரெடி இது வீடியோ போட்டிருக்கேன் நான். சுண்டலுமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சுங்க. இன்னும் பிரசாதம் ரெடி பண்ணியாச்சுங்க. இன்னும் நம்ம பூஜை வந்து ரெடி பண்ணிடலாம். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சாமி ரூமில் அந்த பூ அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது அதெல்லாமே அவர் பார்த்துக்குவார். நமக்கு பிரசாதம் செய்கிற வேலை தான், அதனால் இந்த வேலையெல்லாம் எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்காது. அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் அபிஷேகம் வந்து செஞ்சு முடிச்சிட்டாருங்க. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டேன். பிரசாதம் வந்து சாமி முன்னாடி வச்சாச்சுங்க. இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து நான் சிம்பிளாக எப்படி எங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எளிமையாக எப்படி பூஜை செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பொருள் வச்சு நிறைய வகையான பிரசாதம் படைச்சி தான் பூஜை செய்யணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. எந்த சாமியும் அது நம்மளை வந்து கேட்க கேட்கல. நம்ம எளிமையாக செஞ்சாலும் மனசார வந்து செய்யும்போது கண்டிப்பாக வந்து கடவுள் ஏற்றுக்குவாருங்க. கடவுள் வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கடவுள் நமக்கு வந்து நல்லது தான் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து நான் இதை முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.